இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள், எனவே அஞ்சாதிருங்கள். ஆண்டவர் பறவைகளைப் போல சிறிய உயிர்களையும் கவனிக்கிறவரானால் அவருடைய சொந்த படைப்பாகிய மனிதனை, அதுவும் தமது பிள்ளைகளாக அழைக்கப்பட்ட எங்களை அவர் இன்னும் எவ்வளவு அதிகமாக கவனிப்பார் இல்லையா? பறவைகள் சிறியவைதான், மதிப்பில்லாதவை போல தோன்றினாலும் அவற்றையும் ஆண்டவர் கவனிக்கிறார். அவற்றில் ஒன்று கூட ஆண்டவரின் அறிவில்லாமல் தரையில் விழுந்ததே கிடையாது. அதுபோல நம்மை அவரின் பிள்ளைகளாக நம்முடைய மதிப்பு, பாதுகாப்பு, பராமரிப்பு ஆகியவற்றில் உறுதி அளிக்கிறார். நம்மை சுற்றியுள்ள அச்சங்களிலும் கவலைகளிலும் ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறந்துவிட மாட்டார் என்பதை இந்த இறைவார்த்தை இன்று நம் ஒவ்வொருவருக்கும் நினைவூட்டுகிறது. எவ்வளவு சந்தர்ப்பங்களில் நாம் எம்மையே அல்லது அடுத்தவர்களையே சிறியவர்களாக, முக்கியமற்றவர்களாக பார்த்திருப்போம். ஆனால் இயேசுவின் வார்த்தை எமக்கு நினைவுபடுத்துகிறது, சிறு பறவைகளை குறித்தே அவர் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார் என்றால் நம்மை அவர் மறப்பாரோ? நாம் அவருடைய கண்களில் மிகுந்த மதிப்புடையவர்கள். ஆதலால் வாழ்க்கையில் வரும் சோதனைகளிலும் பயங்களிலும் நிராகரிப்பிலும் ஆண்டவர் எம்மோடு இருக்கிறார். அவர் எம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறார், எம்மை வழி நடத்தி கொண்டே இருக்கிறார் என்ற நம்பிக்கை நம் இதயங்களில் வளர வேண்டும். அது உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். ஆமேன்.